அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல வரக்கூடிய பங்குனி உத்திரம் சிறப்பு மிகுந்த ஒரு நன்னாள் இது. ஏன்னா 100 வருடத்திற்கு பிறகு இந்த பங்குனி உத்திர திருநாள்ல சந்திர கிரகணமும் சேர்ந்து வருது. இந்த தினத்துல விரதம் எப்படி இருக்கணும், வழிபடும் முறை என்ன, பூஜை நேரம் என்ன, நெய்வேத்தியம் என்னென்ன படைக்கலாம், திருமணம் கைகூடி வரவும் திருமண தடைகள் அகலவும் என்ன மாதிரி விஷயங்கள் இந்த தினத்துல ஃபாலோ பண்ணலாம், இந்த தினத்துல சந்திர கிரகணமும் சேர்ந்து வருது இல்லையா, அதுக்கு என்ன விஷயங்கள் ஃபாலோ பண்ணலாம், இதையெல்லாம் தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். பங்குனி உத்திர வரலாறு நிறையவே இருக்கு. சுருக்கமா இப்போ ஃபர்ஸ்ட் வரலாறு மட்டும் பார்த்துருவோம். பங்குனி மாதத்துல முருக பக்தர்கள் தேர் இழுக்கிறது, காவடி எடுக்கிறது, பாலபிஷேகம் செய்யறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. சிவபெருமானுடைய தியானத்தை கலைத்த மன்மதனை சிவபெருமான் நெற்றிக்கண்ணை திறந்து எரிச்சு சாம்பலாக்குனாராம். இதனால கலங்கி நின்ற தேவர்களுக்கு ஆறுதல் கூறும் விதத்துல சிவன் பார்வதி தேவிய மணந்தாராம். இந்த நன்னாள்ல சிவன் மற்றும் அம்பிகைய திருமண கோலத்துல அலங்காரம் செஞ்சு வேத மந்திரங்கள் ஓத ஹோமம் இதையெல்லாம் நடத்தி இருவரையும் ஊர்வலமா கொண்டு சென்று பள்ளி அறைக்கு அனுப்பி வைப்பாங்க. ஆனா ஆன்மாக்கள் அனைத்தும் பரம்பொருளான சிவனோட ஐக்கியமாகணும் அப்படிங்கிற உயரிய தத்துவத்தை உணர்த்தும் உன்னத நன்னாள் தான் இந்த பங்குனி உத்திர திருநாள். பங்குனி உத்திர தினத்துல தான் மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கும் மதுரையில திருமணம் நடைபெற்றதா சொல்லப்படுது. அதே மாதிரி murugan தெய்வானை, ராமர் சீதை, ஸ்ரீரங்கநாதர் ஆண்டாள் உள்ளிட்ட தெய்வ திருமணங்களும் இந்த தினத்துல தான் நடைபெற்றிருக்கு. அதனாலதான் பங்குனி உத்திர திருநாளுக்கு கல்யாண சுந்தர விரதம், கல்யாண விரதம், திருமண விரதம் இது மாதிரி பல பெயர்களும் உண்டு. இந்த திருநாள்ல திருமணம் ஆகாத இளைஞர்களும் கன்னி பெண்களும் முருகப்பெருமான் மற்றும் சிவபெருமான திருமண கோலத்துல கண்டு தரிசனம் செஞ்சா அவங்களுக்கு நிச்சயம் திருமண பாக்கியம் கைகூடி வரும். ஆனா மார்ச் 24ஆம் தேதி காலையில 11:17 மணிக்கே பௌர்ணமி திதியும் காலையில 8:46 மணிக்கே உத்திரம் நட்சத்திரமும் துவங்கிடுது. மார்ச் 25ஆம் தேதி பகல் 1:16 மணி வரைக்கும் பௌர்ணமி திதியும் காலையில 11:19 மணி வரைக்கும் உத்திரம் நட்சத்திரமும் இருக்கு. இதனால மார்ச் 24, மார்ச் 25 இந்த 2 நாள்ல எந்த நாளை பங்குனி உத்திர நாளா எடுத்துக்கிட்டு விரதம் இருக்கணுங்கிற குழப்பம் நிறைய பக்தர்கள் கிட்ட ஏற்பட்டிருக்கு. பௌர்ணமி திதியும் உத்திரம் நட்சத்திரமும் மார்ச் 24ஆம் தேதியே துவங்கி இருந்தாலுமே அன்னைக்கு காலையில சூரிய உதய நேரத்துக்கு பிறகுதான் இரண்டுமே துவங்குது. ஆனா பஞ்சாங்க சாஸ்திரப்படி ஒரு நாளின் சூரிய உதய நேரத்தின் போது என்ன திதி நட்சத்திரம் இருக்கோ அதுதான் அந்த நாளுக்காக திதி மற்றும் நட்சத்திரமா கணக்குல எடுத்துக்கணும். அந்த வகையில மார்ச் 25ஆம் தேதி சூரிய உதய நேரத்தின் போதுதான் பௌர்ணமி திதியும் உத்திரம் நட்சத்திரமும் இருக்கு. இதனால மார்ச் 25ஆம் தேதியை தான் பங்குனி உத்திரனால கணக்குல எடுத்துக்கிட்டு பக்தர்கள் விரதம் இருக்கணும். இது ஒரு சிலருடைய கருத்து. ஆனா 24ஆம் தேதி அன்னைக்கு பௌர்ணமி திதி உத்தர நட்சத்திரம் பிரதானமா அன்னைக்கு தான், அதாவது 24ஆம் தேதி தான் வரதுனால 24ஆம் தேதி தான் பங்குனி உத்திரம் கொண்டாடணும் அப்படின்னு இன்னொரு தரப்பினரும் சொல்றாங்க. இங்க கும்பகோணம் நாகேஸ்வரர் கோவில்லையும் சரி பங்குனி உத்திரம் உற்சவம் வழிபாடு இது எல்லாமே 24ஆம் தேதி தான் கொண்டாடப்படுது. சுவாமிமலை murugan கோவில்லையும் 24ஆம் தேதி தான் பங்குனி உத்திர திருநாள் கொண்டாடப்படுது. 24ஆம் தேதி நீங்க பங்குனி உத்திரம் கொண்டாடணும்னு நினைச்சாலும் கொண்டாடலாம். அல்லது 25ஆம் தேதி சூரிய உதயத்துக்கு முன்னாடியே நட்சத்திரமும் திதியும் சேர்ந்து வரும் காரணத்தினால 25ஆம் தேதி நீங்க வழிபாடு செய்யணும்னு நினைச்சாலும் கொண்டாடலாம். ஆனா பிரதானமா கோவில்கள்ல 24ஆம் தேதி தான் பங்குனி உத்திர திருநாள் கொண்டாடப்படுது. இப்போ விரதம் மற்றும் வழிபாட்டு முறையை பார்க்கலாம். பங்குனி உத்திர திருநாள் அன்னைக்கு, அதாவது 24ஆம் தேதி அன்றைய தினம் முழுவதுமே முருக பக்தர்கள் பகல் முழுவதும் உபவாசம் இருந்து இரவில் பால் பழம் மட்டும் உணவா எடுத்துக்கிறது வழக்கம். விரதம் இருக்க முடியாதவங்க எளிமையான உணவுகளை எடுத்துக்கலாம். பால் பழம், உப்பில்லா பண்டங்கள், இது மாதிரி உணவுப் பொருட்களை எடுத்துக்கலாம். 24ஆம் தேதி அன்னைக்கு காலையில அதிகாலையில் எழுந்து குளிச்சு முருகப்பெருமான நினைச்சு உபவாசம் இருந்து மாலை 3 மணில இருந்து 4 மணி வரைக்கும் நல்ல நேரம் இருக்கு. இந்த நேரத்துல வேணாலும் வழிபாடு செய்யலாம். அல்லது மாலை 5:30 மணிக்கு மேல முருகப்பெருமான் படத்துக்கு மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சு மலர் அலங்காரம் பண்ணிட்டு முருகர் சிலை வச்சிருக்கவங்க 5 அல்லது 7 பொருட்கள் வச்சு அபிஷேகம் பண்ணிட்டு மலர் அலங்காரம் பண்ணி விளக்கேற்றி தூப தீப ஆராதனைகள் எல்லாம் காட்டுங்க. பிரசாதமா பால், பழம், சர்க்கரை பொங்கல் இதையெல்லாம் முருகப்பெருமானுக்கு பிரசாதமா வச்சு வழிபாடு செய்யலாம். வீட்டுல சாமி கும்பிட்டதுக்கு அப்புறமா அவசியம் கோவிலுக்கு அருகில் இருக்கும் முருகப்பெருமான் ஆலயம் சென்று முருகப்பெருமான வணங்கி மனக்கோலத்தில் இருக்கும் முருகப்பெருமான தரிசனம் செய்யறது மூலமா திருமணம் ஆகாதவங்களுக்கும் திருமணமாகும். திருமணம் ஆனவங்களுக்கும் குழந்தை பாக்கியம் வேணுமா, வேற என்ன வேண்டுதல் இருந்தாலும் சரி, உங்க வேண்டுதல்களை அவசியம் முருகப்பெருமான் கிட்ட வைக்கும் போது அவர் நிச்சயம் உங்க வேண்டுதலை நிறைவேற்றி கொடுப்பார். கூடவே சிவாலயம் சென்று சிவபெருமானையும் அம்பிகையையும் மனக்கோலத்துல காண்பதும் சிறப்பு. மாலை வேளையில முருகர் கோவிலுக்கு போயிட்டு அங்க கொடுக்கும் பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செஞ்சுக்கலாம். இந்த விரதம் இருக்கிறதுனால முருகப்பெருமான் மற்றும் சிவபெருமானுடைய அருளும் பரிபூர்ணமா நமக்கு கிடைக்கும். மாதங்களில் 12வது மாதம் பங்குனியும் 12வது நட்சத்திரமான உத்திரமும் இணையறதான் பங்குனி உத்திரம்னு சொல்லப்படுது. ஆனா இந்த ஆண்டு மற்றொரு சிறப்பும் இணைஞ்சிருக்கு. அதாவது இந்த ஆண்டு பங்குனி உத்திரம், அதாவது பங்குனி 12ஆம் தேதி அன்னைக்கு கூடி வருது. அனைத்தும் 12ன்னு முருகருக்குரிய எண்ணில் வருவதால இது விசேஷமான நாளாதான் கருதப்படுது. மார்ச் 25ஆம் தேதி காலையில 10:23 மணில இருந்து பகல் 3:02 மணி வரைக்கும் இந்த ஆண்டின் முதல் சந்திர கிரகணமும் சேர்ந்து வருது. இதனால இந்த சமயத்துல விரத வழிபாடு செய்யறது பல மடங்கு அதிக பலன்களை கொடுக்கும். அதோட சிவபெருமானுக்குரிய வழிபாட்டு நாளான திங்கட்கிழமையில சோமவாரமும் இணைந்து வரும் மற்றொரு விசேஷமும் இருக்கு. இதனால இந்த ஆண்டு பங்குனி உத்தர திருநாள் அன்னைக்கு விரதமிருந்து வழிபட்டா முருகப்பெருமானுடைய அருளும் சிவபெருமானுடைய அருளும் பரிபூர்ணமா உங்களுக்கு கிடைக்கும். இந்த சந்திர கிரகணம் பத்திய முழு தகவல்கள் ஏற்கனவே நம்ம சேனல்ல வீடியோ கொடுத்திருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்கிறோம். வேணுங்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.